Welcome to great Kirikalan magic show.
இது வரைக்கும் உங்களோட ஸ்டாலின் முகாமில் இதுவரை தரப்பட்ட மனுக்கள் கோரி குறித்து எந்த மனுக்கள் அதிகமாக வருது?
இப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில் இருந்துகிட்டு நான் வந்து ஆட்சியை நடத்துறேன், நான் நிர்வாகத்தை நடத்துறேன் அப்படின்னு போட்டோ எடுத்து போடுறாரு, வீடியோ எடுத்து போடுறாரு, என்னென்னமோ பண்றாரு. ஆனா என்ன பண்ணாலும் மக்கள் அதை மதிக்கவே இல்லை. மக்கள் அதை ஷூட்டிங்காக தான் நினைச்சிட்டு இருக்காங்க. திமுக காரங்க உருட்டுறாங்க வெளியில வந்து, இது மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஓய்வில்லாமல் உழைக்கிறார் பாத்தீங்களா, தமிழக மக்களுக்காக அவர் பாத்தீங்களா, அவர் மருத்துவமனையில் இருந்துகிட்டு கூட வேலை பார்க்கிறாரா அப்படின்னு திமுக காரன் உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்கான். ஆனா மக்கள் இதை கொஞ்சம் கூட மதிக்கல. மக்கள் என்ன சொல்றாங்க, ஐயா நீங்க வெளியில இருந்து ஆட்சி பண்ணதோட லட்சணமே படு மோசமா இருக்கு. கொலை, கொள்ளை, பாலியல் பலாத்காரம் அப்படின்னு ஏகப்பட்டது. தமிழக சட்டம் ஒழுங்கே சீரழிஞ்சு கிடக்கு.
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், சங்கிலி பறிப்பு, தாலி அழிப்பு.
இதுல வேற நீங்க மருத்துவமனையில இருந்து ஆட்சி பண்ணா எப்படியா இருக்கும் அப்படின்னு மக்கள் இன்னைக்கு செமையா கலாய்ச்சிட்டு வராங்க. ஒரே ஒரு செய்தியை மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. விரைவில் மக்களை சந்திப்பேன் அப்படின்னு ஒரு நியூஸ் கார்டு ஒன்று போட்டிருக்காங்க இந்த கொத்தடிமை மீடியாக்கள். அதுக்கு கீழே மக்கள் ஐயையோ கழுவி கழுவி ஊத்திருக்காங்க. மக்களுடைய கருத்துக்களை, நாகரிகமான கருத்துக்களை மட்டும் மூணே மூணு உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க. சாமி நீ வரவே வேண்டாம், நாங்க இப்படி இருந்துக்கிறோம் அப்படின்னு ஒருத்தர் பதிவு பண்ணியிருக்காரு. இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, விளம்பர இடைவெளிக்கு பிறகு திரைப்படம் மீண்டும் தொடரும் அப்படின்னு. இதெல்லாம் ஒரு விளம்பரமையா அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு. இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, என்னங்கடா இதெல்லாம் கருமண்டா அப்படின்னு ஒருத்தர் பதிவு பண்ணியிருக்காரு. இதுதான் மக்களுடைய மன ஓட்டமா இருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்னதான் பில்டப் பண்ணாலும், என்னதான் ஸ்டிக்கர் ஒட்டினாலும், என்னதான் வீடியோ எடுத்து போட்டாலும் மக்கள் அதை நம்ப தயாராக இல்லை. இதுல வேற திமுக காரங்க என்ன சொல்றாங்க அப்படி பாத்தீங்கன்னா, இந்த தோசை மாறன் ஒருத்தன் இருப்பான்ல, தோசையை வச்சு இந்த ஜாதிகாரங்க இப்படி தோசை சுடுவாங்க, இந்த ஜாதிகாரங்க இப்படி தோசை சுடுவாங்க அப்படின்னு கிளப்பி விட்டான்ல, அவன் என்ன பதிவு போட்டிருக்கான் பாருங்க. ஆரியத்திற்கு லுங்கி மீது எப்போதுமே தீண்டாமை, அதை அணிபவர்கள் மீது வெறுப்பு. ஆனால் ஓய்வு நேரத்தில் வீட்டில் மட்டுமல்ல மருத்துவமனையிலேயே லுங்கு கட்டி தான் அரசாங்கத்தை நடத்துவோம். பெரியார், கலைஞர், தளபதி பிளஸ் திராவிட லுங்கி அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் லுங்கி கட்டிட்டு ஆட்சியை மருத்துவமனையில நடத்திட்டு இருக்காரு. லுங்கி மீது ஆரியத்திற்கு மிகப்பெரிய அளவுல கோபம் அப்படிங்கிற மாதிரி லுங்கியில எல்லாம் ஜாதியை வச்சு எப்படியெல்லாம் திமுக காரங்களோட அந்த தீக்கா பயலோட புத்தி எப்படியெல்லாம் போயிருக்கு பாருங்க. நல்ல வேளை லுங்கியோட விட்டுட்டாங்க. இன்னும் கொஞ்சம் போனா உள்ளாடைகளை பற்றி பதிவு போட்டா கூட இந்த ஜாதியினர் இந்த உள்ளாடைகள் அணிவாங்க அப்படின்னு பதிவு போட்டா கூட போடுவாங்க இந்த தீக்கா பசங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. இந்த திராவிட ஆனந்தன் அப்படின்னு திமுகவோட ஒரு பொறுக்கி பைய மக்களோட கிட்னியை திருடி வித்தான்ல, அவனை இதுவரைக்கும் காவல்துறையினர் பிடிக்கவே இல்லை. ஆனா காவல்துறையினர் என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்திருக்காங்களா? கிட்னி புரோக்கர் ஆனந்தை நாங்கள் ஏன் பிடிக்க வேண்டும்? எந்த முகாந்திரமும் இல்லாததால் புரோக்கர் ஆனந்தை நாங்கள் தேடவில்லை, நாமக்கல் போலீஸ் அலட்சிய பதில் அப்படின்னு செய்தி வந்திருக்கு. அதாவது இந்த திராவிட மாடல் ஆட்சியில திமுக காரன் கிட்னி திருடினா பிரச்சனை கிடையாது, பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டா பிரச்சனை கிடையாது, போதைப் பொருள் கடத்தினா பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இரும்புக்கரம் ஆட்சி, இந்த துருபிடிச்ச இரும்புக்கரம் ஆட்சி இப்படி தான் போயிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா டிவிகேவோட ஒரு சில்லற, அது என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? குரான் மீது ஆணையாக சொல்கின்றேன், பாஜகவுடன் எந்த காலத்திலும் கூட்டணி கிடையாது அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் விட்டா இவனுக்கு எப்படி திரும்ப பிரச்சாரம் பண்ணுவாங்க? எங்க விஜய் இருக்கார்ல, டிவிகே கட்சியோட தலைவர், அவர் வந்து சுன்னத்து பண்ணிட்டாரு, அதனால இஸ்லாமியர்கள் அனைவரும் டிவிகேக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு கேட்டாலும் கேட்பாங்க. அந்த அளவுக்கு கேவலமா போயிட்டு இருக்கு சிறுபான்மையரை தாஜா பண்ற அரசியல். அடுத்து பாத்தீங்கன்னா பவன் கல்யாண் அவர்கள் ஒரு முக்கியமான தகவலை, உண்மையான தகவலை சொல்லியிருக்காரு. அக்பர் மற்றும் பாபருக்கு அளிக்கப்படும் முக்கியத்துவம் சத்ரபதி சிவாஜிக்கு வழங்கப்படவில்லை. சிவாஜியின் வீரம் செறிந்த வரலாறு பாட புத்தகத்தில் இடம்பெற வேண்டும் அப்படின்னு பவன் கல்யாண் அவர்கள் பேசியிருக்காரு. உண்மையிலே மிகப்பெரிய மகிழ்ச்சி. பவன் கல்யாண் அவர்களுக்கு சல்யூட் அடிச்சுக்கிறேன். இந்த காங்கிரஸ்கார பயலும் இருக்காங்களே, சிறுபான்மையரை தாஜா பண்றதுக்காக பல சேட்டைகளை பண்ணாங்க. அதுல பாட புத்தகத்துல இந்த முகலாய மன்னர்களை ஹீரோ மாதிரி காட்டினாங்க பாருங்க, அதுவும் சிறுபான்மையரோட ஓட்டு பிச்சைக்காக தான். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே மாற தொடங்கி இருக்கு. இவனுங்களோட இந்த முகலாய மன்னர்களோட கொடுங்கோலான ஆட்சியை பற்றி பாட புத்தகத்துல மீண்டும் இடம்பெற தொடங்கி இருக்கு அப்படிங்கிறது மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. அதுவும் பவன் கல்யாண் போன்ற மிக முக்கியமான தலைவர்கள் இந்த மாதிரி கருத்தை முன்வைக்கல மக்கள் மத்தியில வெகுவாக அது போய் சேரும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து பாருங்க, திமுக எம்எல்ஏ கிட்ட அரியலூர் மாவட்ட மக்கள் வந்து குடிக்கிற தண்ணி எங்களுக்கு கலங்கலா வருதுயா அப்படின்னு கொண்டு போய் காட்டியிருக்காங்க. அந்த திமுக கார எம்எல்ஏவோட திமிரு என்ன தெரியுமா? அந்த தண்ணியை தூக்கி வாங்கி வீசி தூக்கி எறிஞ்சிட்டு கார் எடுத்து வேகமா ஓடி போயிருக்கான். எவ்வளவு தெனாவட்டு பார்த்தீங்களா? இவனுங்க கிட்ட மக்கள் ஓட்டு போட்டுக்கிட்டு பிச்சை எடுக்காத குறையா, ஐயா குடிக்கிற தண்ணியே இப்படி இருக்குன்னு கேட்ட உடனே இந்த திமுக எம்எல்ஏகளுக்கு இருக்க திமிர் இருக்க, இந்த திமிரை அடக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் வந்து பணத்துக்காக விலை போகாம மனசாட்சியோட ஓட்டு போட்டாங்கன்னா இந்த திமிரெல்லாம் அடக்கிடலாம், இல்லைன்னா அடக்கவே முடியாது. அடுத்து பாத்தீங்கன்னா திமுகவோட அமைச்சர் மனோ தங்கராஜ், குறிப்பா மதவெறி மதவெறியோட உச்சத்துல இருக்க ஒரு அமைச்சர் யாருன்னு கேட்டா இந்த மனோ தங்கராஜ் தான். நேற்று ஒரு பதிவு போட்டிருக்காப்புல, எண்பது விழுக்காடு இந்துக்கள் வாழும் உத்தரப்பிரதேசத்தில் எட்டு ஆண்டுகளில் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு என்கவுண்டர் சம்பவங்கள் நடைபெற்றுள்ளன. இதில் கொல்லப்பட்டிருக்கவங்க முப்பத்தி ஏழு விழுக்காடு இஸ்லாமியர்கள், காயமடைந்தவர்கள் நாற்பது விழுக்காடு இஸ்லாமியர்கள் அப்படின்னு பதிவு போட்டிருக்காப்புல. எவ்வளவு வன்மமான பதிவு அப்படின்னு பாருங்களேன். இதிலே அவர் சொல்ற மாதிரி முப்பத்தி ஏழு விழுக்காடு இஸ்லாமியர்கள் அப்படின்னா அப்ப அறுபத்தி மூணு விழுக்காடு யாரு? ஹிந்துக்கள் தான். உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த அளவுக்கு யோகியோட ஆட்சியில நீ தப்பு செஞ்சவன் இஸ்லாமியனா இல்ல கிறிஸ்தவனா ஹிந்துவா அப்படின்லாம் பார்க்கறது கிடையாது. குற்றவாளினா நீ குற்றவாளி தாயா அப்படின்னு அவனை வந்து எல்லா வேலைகளும் சரியான கவனிச்சு சீரும் சிறப்புமா ஆட்சி நடந்துட்டு இருக்கு. ஆனா இங்க இருக்கின்ற மனோ தங்கராஜ் போன்ற மதவெறியர்கள் எப்படியாவது இந்த விஷயத்தை பேசி நம்ம சிறுபான்மையர் ஓட்டை நம்ம வாங்கிட மாட்டோமா, சிறுபான்மையர் ஓட்டை எப்படியாவது நம்ம கவர்ந்து இழுக்க முடியாதா அப்படின்னு இப்ப வேற போட்டிக்கு விஜய் வேற வந்துட்டாப்லையா, அதனால இவனுங்க எப்படியெல்லாம் கீழ்த்தரமா இறங்கி அரசியல் பண்றாங்க பாத்தீங்களா. தமிழகத்துல ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு, தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கு, எல்லா துறைகளும் செயலிழந்திருக்கு. அதை பத்தி பேசுறதுக்கு பாக்குறதுக்கு வக்கு இல்லாம உத்தரப்பிரதேசம் குஜராத் அப்படின்னு டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க இந்த விளக்கெண்ண தற்குறிகள். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு காமெடி பீஸ், வை கோபால்சாமி அப்படிங்கிற தற்குறி நேற்று நாடாளுமன்றத்தில் என்ன தெரியுமா பேசியிருக்கு? கச்சத்தீவு ஒப்பந்தத்தை இந்தியா திரும்ப பெற வேண்டும், மாநிலங்களவையில் வைகோ ஆவேசமாம். என்னையா ஆவேசம்? உன்னுடைய ஆவேசத்தை நீ நாடாளுமன்றத்தில் காட்டுறதுக்கு பதிலாக கூட்டணியில் இருக்கிற திமுக கிட்ட காட்டினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கச்சத்தீவை யார் யாரு தார வார்த்தா? நீங்க கூட்டணியில் இருக்கிற அதே காங்கிரஸ் அதே திமுக எல்லாம் ஒன்னா இருந்து தானே தார வார்த்தாங்க. ஆனா அந்த வை கோபால்சாமி நாடாளுமன்றத்தில் போய் தேவையில்லாம நேரத்தை வீணடிச்சு அங்க போய் கத்திட்டு கிடக்கிறாப்புல. என்னத்தை சொல்ல, இந்த ஆளெல்லாம் வந்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி தமிழக மக்களோட வரிப்பணத்தை வீணடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான தகவல், பீகார்ல ஐம்பத்தி ரெண்டு லட்சம் போலி வாக்காளர்களை தேர்தல் கமிஷன் நீக்கியிருக்கு. ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர். அதனாலதான் இந்த நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் தொடங்குற உடனே இந்த காங்கிரஸ், உண்டியல் கம்யூனிஸ்ட், அங்க இருக்கின்ற லோக்கல்ல இருக்கிற லல்லு கட்சி எல்லா பயலும் கதறினாங்க. ஐயோ, தேர்தல் கமிஷன் வந்து இது மாதிரி சிறுபான்மையரை வந்து தாக்குறாங்க, சிறுபான்மையரை நீக்கிறாங்க அப்படின்னு துணைக்கு என்ன பண்ணுவாங்க, தலித்துகள் மீதான அடக்குமுறை அப்படின்னு கிளப்பி விடுவாங்க. அந்த வேலை அங்கேயும் பண்ணாங்க. ஆனா தேர்தல் கமிஷன் நீ என்ன பண்ணாலும் பரவாயில்ல, எங்களுடைய நடவடிக்கைகள் தொடரும் அப்படின்னு துணிச்சலா நடவடிக்கை எடுத்து ஐம்பத்தி ரெண்டு லட்சம் போலி வாக்காளர்களை இன்னைக்கு நீக்கியிருக்காங்க. உண்மையிலே இது சூப்பரான ஒரு முடிவு. இது வந்து பீகாரோட முடிஞ்சிடக்கூடாது, தமிழகத்துக்கும் வரணும். அங்க ஐம்பத்தி ரெண்டு லட்சம்னா இங்கெல்லாம் ஒரு கோடியை தாண்டும் அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பீகாரை விட இங்க சிறுபான்மையர் தாஜா அரசியல், இங்க தாஜா அரசியல் ரொம்ப ஃபேமஸான ஒரு மாநிலம் தமிழகம். அதனால தேர்தல் கமிஷன் உடனடியாக இங்கேயும் வந்து இந்த நடவடிக்கையை தொடரணும் அப்படின்னு மக்கள் வந்து கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு நாடகத்தை பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு நீதிமன்றம் இன்னைக்கு தடை விதிச்சிருக்கு. எப்பா நீங்க ஓடிபி எல்லாம் வந்து மக்கள்கிட்ட வாங்கவே கூடாது அப்படின்னு நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கு. ஏன்னா நிறைய திமுக காரங்க போய் பயங்கர சேட்டையை காட்டுறாங்க. மக்கள்கிட்ட போய் டைரக்டா திமுகலேருந்து நாங்கள் வந்திருக்கோம், உறுப்பினர் சேர்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா மக்கள் சாணி அடி அடிப்பாங்க. அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து இது மாதிரி சர்வே எடுக்க வந்திருக்கோம், உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் இன்னும் கிடைக்கலையா அப்படின்னு பார்க்க வந்திருக்கோம், அரசாங்கத்திலேருந்து வந்திருக்கோம், தேர்தல் கமிஷன்லேருந்து வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான நாடகத்தை போட்டுட்டு இருக்காங்க. மக்கள்கிட்ட ஓடிபியை வாங்கி தேர்தல் நேரத்தில் இவங்க பண்ண இருந்த தில்லாலங்கடிய இன்னைக்கு நீதிமன்றம் தடுத்து நிறுத்தியிருக்கு. இந்த தகவல்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்கள் பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.